இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 10, இறைவார்த்தைகள் 13 முதல் 16 முடிய. அக்காலத்தில் இயேசு கூறியது: கொராசின் நகரே, ஐயோ உனக்கு கேடு! பெத்சாய்தா நகரே, ஐயோ உனக்கு கேடு! ஏனெனில் உங்களிடையே செய்யப்பட்ட வல்ல செயல்கள் தீர் சீதோன் நகரங்களில் செய்யப்பட்டிருந்தால் அங்குள்ள மக்கள் முன்பே சாக்கு உடை உடுத்தி சாம்பலில் உட்கார்ந்து மனமாறி இருப்பர். எனினும் தீர்ப்பினாளில் தீருக்கும் சீதோனுக்கும் கிடைக்கும் தண்டனையை விட உங்களுக்கு கிடைக்கும் தண்டனை கடினமாகவே இருக்கும். கப்பர்நாகுமே, நீ வானளாவ உயர்த்தப்படுவாயோ? இல்லை, பாதாளம் வரை தாழ்த்தப்படுவாய். உங்களுக்கு செவி சாய்ப்பவர் எனக்கு செவி சாய்க்கிறார். உங்களை புறக்கணிப்பவர் என்னை புறக்கணிக்கிறார். என்னை புறக்கணிப்பவர் என்னை அனுப்பினவரையே புறக்கணிக்கிறார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு சில நகரங்களை கடிந்து கொள்கிறார். கொராசின் நகரே, ஐயோ உனக்கு கேடு என்கிறார். பெத்சாய்தா நகரே, ஐயோ உனக்கு கேடு என்கிறார். ஏனென்றால் இந்த நகரங்களின் மக்கள் தாந்தோன்றித்தனமாக பாவ வாழ்க்கை வாழ்ந்து வருகிறார்கள். இதே போல பழைய ஏற்பாட்டிலே பார்க்கிறோம், நினிவே நகரத்து மக்கள் ஒட்டுமொத்தமாக அங்கே ஒரு பெரும் பாவம், அநீதி, கடவுளுடைய வார்த்தைக்கு எதிரான ஒரு வாழ்க்கை. எனவே அங்கே இறைவாக்கினர் யோனாவின் வழியாக கடவுள் ஒரு எச்சரிக்கையை கொடுக்கிறார், மனமாற்றத்திற்கான ஒரு அழைப்பை கொடுக்கிறார். அதே போலதான் இன்றைய நற்செய்தியிலும் ஆண்டவர் மனமாற்றத்திற்கான ஒரு அழைப்பை கொடுக்கிறார், ஒரு எச்சரிக்கையை கொடுக்கிறார். அவர்கள் தவறு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை சுட்டி காண்பிக்கிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசுவை போல நாமும் இப்படியாக தவறு செய்கிற பொழுது அவர்களை சுட்டி காண்பிக்க அழைக்கப்படுகிறோம். இன்று பலர் தவறை சுட்டி காண்பிக்க தவறி விடுகிறார்கள். அது நம்முடைய வேலை இல்லை, அதை ஏன் நாம் செய்ய வேண்டும், அது எனக்கு தேவையில்லை என்று நாம் அமைதியாக விலகி விடுகிறோம். இந்த சமூகத்திலே அநீதி எங்கு பார்த்தாலும் அநீதி அது நமக்கு தெரிகிறது, ஆனாலும் கூட நாம் அமைதியாக கடந்து செல்கிறோம். நமக்கு எதற்கு வம்பு, நான் ஏன் அதை சொல்ல வேண்டும், அது என்னுடைய வேலை அல்ல என்றெல்லாம் நாம் விலகி பயந்து கொண்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக திருமுழுக்கு யோவானை பாருங்கள். அவர் ஏரோது அரசன் தவறான வாழ்க்கை வாழ்கிறான் என்று துணிவோடு அரசரென்றும் பாராமல் சொன்னார். ஆனால் இன்று அப்படியாக அரசோ ஒரு அரசியல் தலைவரோ அல்லது ஒரு பெரிய பணக்காரரோ தவறு செய்கிறார் என்று சொன்னால் அதை நாம் சொல்ல பயப்படுகிறோம். அப்படி சொன்னால் ஒருவேளை நமக்கு இழப்பு ஏற்பட்டு விடுமோ என்று சொல்லி நாம் பயந்து கொண்டிருக்கிறோம். சுயநலத்தின் ஒரு வெளிப்பாடு தான் இது. கண்டுகொள்ளாமல் இருப்பது, தவறை சுட்டி காண்பிக்க மறுப்பது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் கடவுளுடைய பிள்ளைகள், கடவுளுடைய ஆசீர்வாதத்தால் நிரப்பப்பட்டவர்கள் என்று சொன்னால், அந்த கடவுளுக்கு உகந்தவராக இருக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் அநீதி தவறு யார் செய்தாலும் அதை சுட்டி காண்பிக்க வேண்டும். ஆனால் இன்று ஏழைகள் தவறு செய்தால் அதை குறித்து நாம் அதிகமாக பேசுகிறோம். பணக்காரர்கள் தவறு செய்தால் அதை கண்டுகொள்வதே கிடையாது. அதை திசை திருப்பி அமைதியாக நாம் கடந்து செல்லதான் முயற்சி செய்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவை பாருங்கள். அவர் அது ஒரு நகராக இருந்தாலும் ஊராக இருந்தாலும் தவறு என்றால் அதை தவறு என்று துணிவோடு சுட்டி காண்பிக்கிறார். எதற்காக? அவர்கள் மனமாற வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில்தான், அந்த எண்ணத்தில்தான் தவறை சுட்டி காண்பிக்கிறாரே தவிர மற்ற எதற்காகவும் அல்ல. ஏனென்றால் ஆண்டவர் தீர்ப்பிட்டு நம்மை தண்டிப்பதற்கு விரும்புவதில்லை. மாறாக நமக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுத்து நம்மை சரி செய்து கொள்ள, நம்முடைய தவறை திருத்தி கொள்ள நமக்கு ஒரு அழைப்பு கொடுக்கிறார். நாம் வாழ்வு பெறுவதற்காகவே அவர் இந்த மண்ணுலகத்திற்கு வந்தார். அதற்காக அவர் தன்னையே இழக்கவும் துணிந்தார். அப்படிப்பட்ட இறைவன் எப்படி நாம் அழிந்து போவதை விரும்புவார்? நிச்சயமாக விரும்ப மாட்டார். அவர் விரும்புவது நல்லதொரு மனமாற்றம். அந்த ஊதாரி மைந்தன் உவமையிலே எப்படி அந்த ஊதாரி மைந்தன் அறிவு தெளிவு பெற்று தான் செய்தது தவறு என்று சொல்லி மீண்டுமாய் அந்த தந்தையை தேடி வந்தாரோ, நல்ல ஒரு மனமாற்றத்தின் முன் அடையாளமாய் இருக்கிறாரோ, அதுபோல நாம் ஒவ்வொருவருமே நல்லதொரு மனமாற்றத்திற்கு நம்மை உட்படுத்த வேண்டும். நம்முடைய தவறுகளிலிருந்து, அதிலும் குறிப்பாக நம்முடைய பாவ வாழ்க்கையிலிருந்து நாம் நம்மை சரி செய்து கொள்ள வேண்டும். இரக்கமும் பரிவும் கொண்ட இறைவன் நமக்கு சக மனிதர்கள் வழியாக நம்முடைய தவறுகளை சுட்டி காண்பித்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். நாம் தான் அதை கண்டும் காணாமலும் கடந்து செல்கிறோம். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்மை குறித்து யாராவது நாம் செய்வது தவறு, சரியில்லை என்று சொன்னால் திறந்த மனநிலையோடு செவி கொடுத்து அதை திருத்திக் கொள்ள முயற்சி செய்வோம். இவர் எப்படி சொல்லலாம் என்று சொல்லி சண்டை போடுவதை விட்டுவிட்டு அவர் சொல்வதில் உண்மை இருக்கிறதா, நீதி இருக்கிறதா, அது சரிதானா, அப்படியானால் அதை நாம் சரி செய்து கொள்ளலாமே. அதே போல யாராக இருந்தாலும் தவறு என்றால் தவறு, உங்கள் பேச்சு ஆமென்றால் ஆமென்றும் இல்லை என்றால் இல்லை என்றும் இருக்கட்டும் என்று ஆண்டவர் இயேசு கற்றுக் கொடுக்கிறார். அப்படியாக நாம் ஒரு சமத்துவத்தை கட்டி எழுப்புவதற்கு எல்லோரிடத்திலும் இரக்கமுள்ளவராயிருப்போம், அன்பு நிறைந்தவராயிருப்போம், நீதி உள்ளவராயிருப்போம். அப்பொழுது இறைவன் நம்மை குறித்து மகிழ்ச்சி அடைவார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு இரக்கம் நிறைந்தவர், பரிவு கொண்டவர். அவர் நாம் மனமாற்றத்தோடு அவரை தேடி வருகிற பொழுது அன்போடு ஏற்றுக்கொள்கிறார். அந்த இயேசு இதோ சிலுவையில் தொங்கியபடி இரு கரம் விரித்தவராய் நம் ஒவ்வொருவருக்காகவும் காத்து கொண்டிருக்கிறார். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீர் ஆசீர்வதியும், ஆசீர்வதிங்க ஏசப்பா. இதோ இந்த நாளிலும் நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். உடல் நோய்களினால், மன நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் இன்று முழுமையான உடல் உள்ள சுகம் பெற்றுக்கொள்வார்களாக. இதோ இந்த நாளிலும் இயேசு ஆண்டவரே, எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். நினைத்து பார்க்கிறோம். அந்த ஆன்மாக்களுக்கு நீரே நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, இதோ திருமணத்திற்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக, நிலம் வாங்க, வீடு கட்ட ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீர் ஆசீர்வதிப்பீராக. எங்களுடைய பயணங்களில் நீரே எங்களை அற்புதமாய் பாதுகாத்து வழிநடத்துவீராக. எங்கள் தொழில்களை நீர் ஆசீர்வதியும், என்னுடைய முயற்சிகளை நீர் ஆசீர்வதியும். உம்முடைய பிரசன்னம் முன்னும் பின்னும் இடமும் வலமுமாயிருந்து எங்களை பாதுகாக்கட்டும். இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் இருக்கட்டும். எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். கடன் பிரச்சனைகளிலிருந்தும் குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் ஆண்டவரே இன்றே உம்முடைய பிள்ளைகளுக்கு மீட்பை கொடுப்பீராக. இதோ அரசு வேலைக்காக, நல்ல ஒரு வேலை வாய்ப்பிற்காக தேர்வுக்கு தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய, தேர்வு எழுதி வெற்றிக்காய் காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்களுக்கு தேவையான நலன்களை தருவீராக.
நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.